அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இனி முதல் நம்முடைய சேனலில் இன்று ஒரு ஊர் என்ற தலைப்பில் ஒரு ஊரை நாம் பார்க்கலாம். நண்பர்களே, இதில் உங்கள் ஊரும் வரலாம். நீங்கள் உங்கள் ஊரை பற்றி மிக நன்றாக அறிந்து கொள்ளலாம். மற்றவர்களுக்கு அதை நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம். உங்கள் ஊரின் பெருமையை இந்த சேனல் மூலமாக நீங்கள் நிச்சயமாக தெரிந்து கொள்ள முடியும். வாங்க, இன்று ஒரு ஊர் எதுவென்று நாம் பார்க்கலாம். நம்முடைய சேனலை இப்பொழுதுதான் நீங்கள் முதலில் பார்க்கிறீர்கள் என்றால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நங்கவரம் மாநிலம் தமிழ்நாடு, மாவட்டம் கரூர், மக்கள் தொகை பதினேழாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஒன்பது, கல்வியறிவு எண்பது புள்ளி பூஜ்ஜியம் ஒன்பது சதவிகிதம். மக்களவை தொகுதி பெரம்பலூர், சட்டமன்ற தொகுதி Kulithalai. District collector brother M Thangavel I A S, superintendent of police brother Prabhakar, district revenue officer brother M Kannan, project director sister Srilekha Tamilselvan, municipality commissioner brother N Nandakumar Kulithalai, chairman brother V P Sekar Kulithalai, vice chairman brother K M Senthilkumar Kulithalai, மக்களவை உறுப்பினர் பிரதர் அருண் நேரு எம்பி, சட்டமன்ற உறுப்பினர் brother R Manickam M L A, district judge brother R Shanmuga Sundaram, chief judicial magistrate Karur brother C Sornakumar, principal district munsif judge Karur sister T P Sridevi, principal district munsif sister R Tamilarasi. Nangavaram Tamil Nadu மாநிலத்தில் அமைந்துள்ள கரூர் மாவட்டம் குளித்தலை வட்டத்தில் இருக்கும் ஒரு முதல்நிலை பேரூராட்சியாகும். இவ்வூர் சோழர் காலத்தில் நங்கை பிரம்மதேயமான அரிஞ்சிகை சதுர்வேதி மங்கலம் என்று அழைக்கப்பட்டு வந்துள்ளது. கரூர் திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் கரூர் அறுபது கிலோமீட்டர், குளித்தலை பதினெட்டு கிலோமீட்டர், திருச்சிராப்பள்ளி இருபது கிலோமீட்டர், முக்கொம்பு சுற்றுலா தலம் ஆறு கிலோமீட்டர் தொலைவில் நங்கவரம் பேரூராட்சி அமைந்துள்ளது. நங்கவரம் பேரூராட்சி குளித்தலை சட்டமன்ற தொகுதிக்கும் பெரம்பலூர் மக்களவை தொகுதிக்கும் உட்பட்டது.
நங்கவரம் நகரம் பதினெட்டு வார்டுகளாக பிரிக்கப்பட்டு ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை தேர்தல் நடத்தப்படுகிறது. நங்கவரம் டவுன் பஞ்சாயத்தில் பதினேழாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஒன்பது மக்கள் தொகை உள்ளது. இதில் எட்டாயிரத்தி அறுநூத்தி பதினாலு ஆண்கள் மற்றும் ஒன்பதாயிரத்தி பதினைந்து பெண்கள் உள்ளனர். நங்கவரத்தில் ஆண்களின் கல்வி அறிவு எண்பத்தி ஒன்று புள்ளி ஏழு ஒன்பது சதவீதமாகவும் பெண்களின் கல்வி அறிவு விகிதம் அறுபத்தி மூணு புள்ளி ஆறு ஏழு சதவீதமாகவும் உள்ளது. இப்பேரூராட்சியில் மொத்தம் நாலாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஏழு குடும்பங்கள் வாழ்கின்றன. மொத்த மக்கள் தொகையில் இந்துக்கள் தொண்ணூத்தி எட்டு புள்ளி எட்டு ஒன்பது சதவிகிதம், முஸ்லிம்கள் பூஜ்ஜியம் புள்ளி ஏழு ஐந்து சதவிகிதம், கிறிஸ்தவர்கள் பூஜ்ஜியம் புள்ளி மூன்று மூன்று சதவீதம் பேர் உள்ளனர். நங்கவரம் பேரூராட்சி காவிரி ஆறு அருகில் இருப்பதால் விவசாயம் முதன்மை தொழிலாகும். உய்யக்கொண்டன் கட்டளைமேட்டு வாய்க்கால் மூலம் பாசனம் பெறுகிறது. மண் வளமும் நீர்வளமும் இருப்பதால் வாழை, கோரை, புல், கரும்பு, நெல் ஆகியவை அதிகமாக வளர்கிறது. குறிப்பாக நெல் இங்கு அதிகம் பயிரிடப்படுகிறது. குளித்தலைக்கு மேற்கே லாலாப்பேட்டை என்ற ஊரிலிருந்து கிழக்கே நங்கவரம் வரையில் பல பகுதிகளில் பயிரிடப்படும் பல்வேறு தரப்பட்ட நெல் ரகங்கள் மிகவும் பிரசித்தி பெற்றவை.
தொடர்ந்து இதுபோல் கேட்பதற்கும் அறிந்து கொள்ளவும் நம் தமிழ் நம்பர் ஒன் ஸ்டோரிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள் நண்பர்களே. வணக்கம்.